இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
அந்த எஸ்பிக்கு அழுத்தம் கொடுத்தாங்க. பாஜக தலைவர் பரப்பிய பொய். அமெரிக்காவில் இருந்து வந்த வீடியோ. மோகன்ராஜ் சொல்லும் பகீர் தகவல்கள். சூடுபிடிக்கும் கள்ளச்சாராய விவகாரம்.
கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற இந்த துயர சம்பவத்தை தொடர்புபடுத்தி இந்த கள்ளச்சாராயத்திற்கு பயந்து பணி ஓய்வு பெற்றதாக விரும்பத்தகாத உண்மைக்கு புறம்பான பொய் செய்திகளை சிலர் பரப்பி வருகிறார்கள். அதில் எந்த உண்மையும் இல்லை. அவ்வாறு அதை
கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து பலியானவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. நேற்று இரவு வரை ஐம்பத்தி இரண்டு பேர் பலியான நிலையில் தற்போது உயிரிழப்பு ஐம்பத்தைந்தாக அதிகரித்திருக்கிறது. நூறுக்கும் அதிகமானவர்களுக்கு தொடர்ந்து சிகிச்சை அளித்து வரும் நிலையில் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகிறது. இந்த சமயத்தில் அலட்சியமாக செயல்பட்ட மாவட்ட ஆட்சியர் சர்வன்குமார் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அதோடு மாவட்ட எஸ்பி சமய்சிங் மீனா, மதுவிலக்கு அமலாக்கத்துறையைச் சேர்ந்த அதிகாரிகள் கூண்டோடு சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். இது ஒரு புறம் இருக்க, கள்ளச்சாராய விவகாரத்தில் தற்போது வெளியாகும் தகவல்கள் காக்கிகள் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. அதில் கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக இருந்தவர் மோகன்ராஜ். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் பதிமூன்றாம் தேதி தமிழ்நாட்டில் மரக்காணம் மற்றும் செங்கல்பட்டு ஆகிய பகுதிகளில் நடந்த கள்ளச்சாராய உயிரிழப்பு எண்ணிக்கை இருபத்தி எட்டாக இருந்தது. அந்த சமயத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்ட எஸ்பியாக பணியமர்த்தப்பட்ட மோகன்ராஜ் கள்ளச்சாராயம், கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனையை கட்டுப்படுத்துவதில் உறுதியாக இருந்தார். அவரது பதவிக்காலத்தில் பல இடங்களில் கள்ளச்சாராயம் காய்ச்சுவது கண்டுபிடிக்கப்பட்டு அவை அனைத்தும் அழிக்கப்பட்டன. அம்மாவட்ட மதுவிலக்கு அமலாக்க பிரிவில் பணி செய்து வந்த இருபத்தைந்து காவலர்கள் ஒரே நாளில் அதிரடியாக இடமாற்றம் செய்தார். மேலும் கள்ளச்சாராய உள்ளிட்ட சம்பவங்களில் ஈடுபடும் நபர்களை குண்டர் தடுப்பு சட்டம் மூலம் கைது செய்து அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர். கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதில் இத்தனை தீவிரமாக இருந்த எஸ் பி மோகன்ராஜ் பணி ஓய்வுக்கு எட்டு மாதங்கள் இருக்கும் போதே விருப்ப ஓய்வு கேட்டு கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் ஓய்வு பெற்றார். இத்தகைய சூழலில் மோகன்ராஜின் இந்த முடிவுக்கு அரசியல் அழுத்தங்கள் தான் காரணம் என கூறப்பட்டது. கள்ளச்சாராய மரணங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது என்பதை அறிந்தும் அவரை நடவடிக்கை எடுக்கக்கூடாது என முக்கிய அரசியல் புள்ளிகள் மோகன்ராஜுக்கு அழுத்தம் கொடுத்ததாக சில பத்திரிகைகளிலும் பாஜக மாநில தலைவராக இருக்கும் நபரும் பல்வேறு தகவல்களை பரப்பி வந்தனர். இந்த விஷயம் பூதாகரமாக வெடித்த நிலையில் சம்பந்தப்பட்ட விருப்ப ஓய்வில் சென்ற மோகன்ராஜ் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடந்த துயர சம்பவத்தை தொடர்பு படுத்தி தன் பெயரை வைத்து அரசுக்கு எதிராக சமூக விரோதிகள் சிலர் அவதூறு பரப்புகின்றனர். கடந்த ஆண்டுதான் பணி ஓய்வு பெறுவதற்கு சில மாதங்களுக்கு முன்பு அமெரிக்காவில் உள்ள தனது மகள் மற்றும் மருமகளின் பிரசவத்தை கவனித்துக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தின் பேரில் நானும் எனது மனைவியும் அமெரிக்கா சென்றோம். அந்த காரணத்தால் தான் விருப்ப ஓய்வு பெற்றேன். ஆனால் சமூக விரோதிகள் சிலர் கள்ளச்சாராய சம்பவத்திற்கு பயந்து பணி ஓய்வு பெற்றதாக உண்மைக்கு புறம்பான பொய் செய்திகளை பரப்பி வருகின்றனர். அதில் எந்த உண்மையும் இல்லை. சம்பந்தப்பட்டவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என அந்த வீடியோவில் கூறியுள்ளார்.
வணக்கம். மோகன்ராஜ், காவல் கண்காணிப்பாளர் ஓய்வு, முன்னாள் கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர். தற்போது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடைபெற்ற துயர சம்பவத்தை தொடர்புபடுத்தி சமூக வலைதளங்களிலும் சில சமூக ஊடகங்களிலும் உண்மைக்கு புறம்பான செய்திகளை சிலர் பரப்பி வருகிறார்கள். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் நான் பணி ஓய்வு பெறுவதற்கு சில மாதங்களே இருக்கும் முன்பு அமெரிக்காவில் உள்ள எனது மகள் மற்றும் மருமகளின் பிரசவத்தை கவனித்துக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தின் பேரில் நானும் எனது மனைவியும் அமெரிக்கா சென்றோம். அதற்காக நான் விருப்ப ஓய்வு பெற்றேன். ஆனால் கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற இந்த துயர சம்பவத்தை தொடர்புபடுத்தி இந்த கள்ளச்சாராயத்திற்கு பயந்து பணி ஓய்வு பெற்றதாக விரும்பத்தகாத உண்மைக்கு புறம்பான பொய் செய்திகளை சிலர் பரப்பி வருகிறார்கள். அதில் எந்த உண்மையும் இல்லை. அவ்வாறு அதை தொடர்ந்து சமூக ஊடகங்களிலோ வலைதளங்களிலோ பரப்புபவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.